Welcome to Rajasekar Real Estate. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா 2 BHK apartment for sale, apartment விற்பனைக்கு இருக்குது. அதை தான் பார்க்க போகிறோம். இந்த property அமைஞ்சிருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்க அப்படின்னா Coimbatore ஓட சென்டர் பிளேஸ் Meena estate பகுதியில் இந்த property அமைஞ்சிருக்கு. மொத்தம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 75 வீடுகள் இருக்கக்கூடிய பகுதியில் இந்த property அமைஞ்சிருக்கு. அதை பற்றி பார்க்கலாம் வாங்க. இந்த property பார்த்தீங்கன்னா இந்த apartment கட்டி 10 வருஷம் ஆச்சு. இதில் இந்த வீடு பார்த்தீங்கன்னா வெஸ்ட் ஃபேஸிங்கில் அமைஞ்சிருக்கு. அருமையான ஒரு பெரிய ஒரு கார் நிறுத்தலாம். 2 டூ வீலர் பார்க்கிங் நிறுத்துகிற அளவுக்கு ஸ்பேசஸ் இருக்குது. உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நல்ல ஸ்பேஸ் இருக்கக்கூடிய பகுதி. ஒரு சின்ன ஒரு பிளேயிங் ஏரியா, குழந்தைகள் விளையாடுறதுக்கு ஒரு சின்ன பிளேயிங் ஏரியா இருக்குது. இந்த property பார்த்தீங்க அப்படின்னா 1050 ஸ்கொயர் ஃபீட்டில் இந்த property அமைஞ்சிருக்கு. இது கிச்சன், 2 பெட்ரூம்கள் கொண்ட இந்த property அமைஞ்சிருக்குங்க. சுற்றிலுமே பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு காற்றோட்டம் இருக்கக்கூடிய ஒரு அருமையான ஒரு பகுதி. வென்டிலேஷன்ஸ் பக்காவாக இருக்குது. பாருங்கள், இந்த விண்டோஸில் பார்த்தோம்னா இது வந்து ஒரு பெட்ரூம். பக்கத்தில் வந்து ஓப்பன் லேண்ட் இருக்கனால உங்களுக்கு நல்ல ஒரு சூப்பரான ஒரு வியூ நம்மளுக்கு கிடைக்கும். இந்த property பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் மெயின்டெனன்ஸ் ஒர்க் இருக்குது. பெயிண்டிங், ப்ளம்பிங்கில் சின்ன சின்ன ஒர்க் இருக்குது. அது பண்ணுறப்போ ரொம்ப அருமையாக இருக்கும். ஹால்லேருந்து பார்த்தாலும் ஓப்பன் ஏரியா தெரியும். பெட்ரூம்ஸ் எங்கேருந்து பார்த்தாலுமே இந்த மாதிரி உங்களுக்கு ஓப்பன் ஏரியா பக்காவாக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா சைஸ் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 16க்கு 19 அந்த ரேஞ்சில் உங்களுக்கு ஒரு ஹால் கொடுத்துருக்காங்க. 11க்கு 11 பெட்ரூம் ஒன்று, 11க்கு 16 பெட்ரூம் ஒன்று இருக்குங்க. ஒரு கிச்சன் இருக்குது. அதேமாதிரி சின்ன ஒரு பால்கனி கொடுத்துருக்காங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா இது 4th ஃப்ளோரில் இருக்கனால லிஃப்ட்லேயும் யூஸ் பண்ணிக்கலாம், ஸ்டெப்ஸ்லேயும் நீங்கள் வந்துக்கலாம். வீட்டுக்கு முன்னாடி வாசலுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா அந்த நில வாசல்னு சொல்லுவாங்க. அது பக்கத்தில் நல்ல ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு வீடு பக்கத்தில் பக்கத்தில் இல்லாமல் கொஞ்சம் ஒரு 15-20 அடி தள்ளி தள்ளி ஒரு டிஸ்டன்ஸில் இந்த property இருக்குது. இந்த வீடியோவில் பார்க்குறப்ப நீங்கள் தாராளமாக நீங்கள் புரிஞ்சுக்கலாம். ரொம்ப அருமையான ஒரு ப்ராப்பர்ட்டிங்க. 2 அட்டாச் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. கிச்சன், பால்கனி, ரொம்ப அருமையான ஒரு property. 1050 ஸ்கொயர் ஃபீட்டில் இந்த property இருக்குது. இதோட விலை பார்த்தீங்க அப்படின்னா 55 lakhs கேட்குறாங்க. நேரில் வந்து பார்த்துட்டு நீங்கள் தாராளமாக டிசைட் பண்ணிக்கலாம். ரொம்ப அருமையான ஒரு property. இந்த property பக்கத்தில் பிரபலமான ஸ்கூல்கள் இங்கேருந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லா ஸ்கூலுக்குமே ஈஸியாக நீங்கள் டச் பண்ணிக்கலாம். மீனா ஸ்ட்ரீட்லேருந்து பார்த்தீங்கன்னா திருச்சி ரோட் டச் பண்ணிக்கலாம், அவினாசி ரோட் டச் பண்ணிக்கலாம். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா இந்த ரயில்வே ஸ்டேஷன் போய்க்கலாம், ஏர்போர்ட் வந்துக்கலாம். எல்லா சௌகரியங்களும் இருக்குது. அதேமாதிரி இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சுற்றிலுமே வரக்கூடிய ஹாஸ்பிட்டல்ஸ், நிறைய பிரபலமான ஹாஸ்பிட்டல்கள் இருக்குது உங்களுக்கு. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா மால்கள் இருக்குது.
சௌகரியமான ஒரு அருமையான ஒரு ப்ராப்பர்ட்டி. அனைத்து சௌகரியங்களுமே இருக்குது. பக்கத்தில் ஸ்கூல், காலேஜஸ் இருக்குது. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரை கிலோமீட்டரில் ஆசியாவிலே பெரிய ஒரு விநாயகர் கோயில் இருக்குது. எல்லா சௌகரியங்களும் இருக்கக்கூடிய அற்புதமான ப்ராப்பர்ட்டி. இந்த ப்ராப்பர்ட்டியில் பார்த்தீங்கன்னா டெய்லி மார்னிங் வந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் ட்ரிங்கிங் வாட்டரும், ஈவினிங் வந்து ஒரு 1.5 hours drinking வாட்டரும், 24 hours borewell வாட்டருமே எல்லா சௌகரியமும் இருக்குது. ஆக்சசபிலிட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்படி வேணாலும் நீங்கள் உள்ளே வந்துக்கலாம். அவினாசி ரோட்லேருந்து உள்ளே வரலாம், திருச்சி ரோட்லேருந்து வரலாம், அதே பாலக்காடு ரோட்டில் வந்தீங்கன்னா அப்படியே வந்து உள்ளே வந்துக்கலாம். எல்லாமே சென்டர் பிளேஸ்னால் நீங்கள் எப்படி வேணால் தாராளமாக உள்ளே வரக்கான ஒரு வாய்ப்புகள் இருக்குது. நல்ல அருமையான ஒரு ப்ராப்பர்ட்டி, அனைத்து வசதிகளுமே இருக்குது. விலையும் கூட ஒரு காம்பேக்டான ஒரு ரேட்டு தான் சொல்கிறாங்க. வந்து பார்த்துட்டு ஏதாவது ஸ்லைட்லி நெகோசியபிள் பண்ணுறவங்க தாராளமாக பண்ணிக்கலாம். டைட்டில் பக்காவாக இருக்குது. பாருங்கள், தான் ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா பக்கத்தில் பக்கத்துலேயே இருக்கும். இது நல்ல ஒரு விண்டோ ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா லெஃப்ட்லேருந்து வந்துறீங்க அப்படின்னா நல்ல அருமையான ஒரு அகலமான ஒரு ஸ்பேசேஜ் கொடுத்துருக்காங்க. அதில் நல்ல ஒரு வெளிச்சமாக இருக்குது. சில இடம்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருட்டடிச்ச மாதிரி இருக்கும். பட் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஓப்பன் ஸ்பேஸ் அதிகமாக கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ஃப்ரீயாக வென்டிலேஷன், காத்தோட்டம் இருக்கக்கூடிய அட்டகாசமான பகுதி. பாருங்கள், நல்ல அருமையான ஒரு ப்ராப்பர்ட்டி. வேணுங்கிறவங்க தாராளமாக தொடர்புக்கு வரலாம். நல்ல ஒரு அருமையாக சுற்றிலுமே நிறைய இடங்கள் இருக்குது. நல்ல ஒரு காற்றோட்டம் இருக்கக்கூடிய அற்புதமான ஒரு ப்ராப்பர்ட்டி. பார்த்தீங்க அப்படின்னா car parking, two wheeler parking எல்லா சௌகரியங்களும் இருக்கக்கூடிய அற்புதமான ப்ராப்பர்ட்டி. வேணுங்கிறவங்க உடனடியாக தொடர்புக்கு வரலாம். யாராவது லோன் போகிறதா இருந்தாலும் கூட லோன் போகிறதுக்கான வாய்ப்புகளும் கண்டிப்பாக இருக்குங்க. விலை ஸ்லைட்லி நெகோசியபிள் பண்ணலாம். டாக்குமெண்ட் வித் வெரி கிளியர். எல்லாமே அருமையான ஒரு ப்ராப்பர்ட்டி. இந்த வீடியோ பார்க்குறப்ப நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள். ஏரியா பாருங்கள். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கார் பார்க்கிங் ஏரியா, நல்ல ஸ்பேசிஸாக இருக்குங்க உங்களுக்கு. சிட்டிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு இடம் கிடைக்கிறது ரொம்ப ஒரு கஷ்டம். பட் அந்த அளவுக்கு உங்களுக்கு ஸ்பேஸ் நிறைய ஓப்பன் ஸ்பேஸ் சரௌண்டிங்கில் இருக்குது. காற்றோட்டம் இருக்கக்கூடிய பகுதி. ஆக்சசபிலிட்டி பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துக்கும் ஈஸியாக நீங்கள் போகக்கூடிய ஒரு பகுதி, வரக்கூடிய ஒரு பகுதி. நல்ல அருமையான ஒரு ப்ராப்பர்ட்டி. வேணுங்கிறவங்க உடனடியாக நீங்கள் தொடர்புக்கு வரலாம். மேலும் இந்த வெப்சைட்டில் கிட்டத்தட்ட 110 ப்ராப்பர்ட்டி பக்கம் அப்டேட் பண்ணியிருக்கோம். ரொம்ப அருமையான ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாம் அப்டேட் பண்ணி வச்சுருக்கோம். பார்க்குறவங்க indiaprop.com வெப்சைட்டில் போய் இங்கே தாராளமாக பாருங்கள். நிறைய ப்ராப்பர்ட்டிஸ் கொடுத்துட்ருக்குறோம், பாருங்கள். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அடுத்தடுத்து ஒவ்வொரு ப்ராப்பர்ட்டியும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், பார்த்துட்டே இருங்க. நம்ம மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.